வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெயில் எப்படி அடிக்குதுன்னு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி காயுதுன்னு பாருங்கள். வெயில் அந்த மாதிரி அடிக்குது, நூற்றி பத்து டிகிரி அடிக்குது. வெயிலுக்குரிய மாவட்டம் திண்டுக்கல் மாவட்டம்னு சொல்லுவாங்க. அதனால் இதில் இப்போ நம்ம வீட்டுக்கு தேவையான சமையல் சமைப்போம். மக்களே பாருங்கள், நான் வந்து வெயிலில் வந்து இப்போ ஆம்லேட் போட போகிறேன். இது ஒரு பத்து நிமிஷம் காயட்டும். ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு மக்களே. என்னால் நிற்க முடியல, பயங்கர சூடாக. எண்ணெயை நல்லா தடவிக்கலாம் ஊற்றி. முட்டையை உடச்சி ஊற்றுறாங்க பாருங்கள், எப்படி இதாயிருச்சுன்னு மட்டும் பாருங்கள். வெயில் கொளுத்துது. திண்டுக்கல் மாவட்டத்தில் இப்படி ஒரு வெயிலை நான் பார்த்ததே இல்லை. இங்கே பாருங்க, தக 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 தகன்னு அடுப்பில் எரிஞ்சாப்புல. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உப்பு போட்டுக்கலாம். நிரூபிச்சு காமிச்சிருக்கோம் பாருங்க. திண்டுக்கல்ல வெயில் இப்படித்தான் அடிக்குது. மனுஷன் நிற்க முடியுமா அந்த வெயிலில்? காஞ்சு கருவாடாக போயிருச்சு பாருங்க ஆம்லேட்டு. என்னையால் நிற்க முடியல மக்களே. பாருங்க, ஆஃப் ஆயில் ஆயிருச்சு ஆம்லேட்டு. இப்படி வெயில் அடிக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கல. வரலாறு காணாத வெயில் அடிக்குது திண்டுக்கல்ல. சவுண்டை மட்டும் பாருங்கள், நாங்கள் எதுவுமே பண்ணலை. சவுண்டை மட்டும் பாருங்கள், சட்டியோட சவுண்டை மட்டும். இப்போ பெரட்டி போட்டுக்கலாம். அடிக்கிற வெயிலுக்கு ஒரு காக்கா குருவி கூட தெருவில் இல்லை பாருங்க. அங்கே ஒரு மரத்தில் மட்டும் ஒரு காக்கா கத்திக்கிட்டு இருக்குது, எப்படா அந்த ஆம்லேட்டை அதுக்கு தூக்கி போடுவோன்னு சொல்லி. சுவையான ஆம்லேட் ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் கேஸில் கேஸ் இல்லை, அடுப்பு இல்லை, விறகு இல்லை, சமைக்கிறதுக்கு எது இல்லைன்னு நினைக்காதீங்க. ஏதாவது ஒரு சட்டி எடுத்து வெயிலில் வச்சு இந்த மாதிரி உங்களுக்கு வீட்டுக்கு தேவையானதெல்லாம் சமைச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா என் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. நான் ஆதாரத்தோடு நிரூபிச்சிருக்கிறேன். வெயில் எந்த அளவுக்கு அடிக்குதுன்னு நீங்களே பாருங்கள். எவ்வளோ பிரைட்டாக இருக்குதுன்னு பாருங்கள். என் முகம் பயங்கரமாக வேர்த்துருக்குது. சுவையான ஆம்லேட் தயாராகிருச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you friends. வெயிலுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன், இன்றைக்கி கேஸை மிச்சப்படுத்தி கொடுத்தனால. எதாக இருந்தாலும் பயன்படுத்தணும். வெயிலாக இருந்தாலும் சரி மழையாக இருந்தாலும் சரியான விதத்தில் பயன்படுத்தினோம்னா நல்லா இருக்கும். ஒரு எறும்பு கூட இல்லை பாருங்க.
அடுத்த ஆம்லேட் கூட போடலாம். எனக்கு போதும் இந்த ஒன்றே. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். கொஞ்சம் பிச்சு சாப்பிட்டு பார்ப்போம். வெயிலில் போட்டதுனாலும் டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, நம்ம சூரிய அடுப்பில் எப்படி செஞ்சு சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. இதுதான் சூரிய அடுப்புன்னு நம்ம நினச்சிக்க வேண்டியதுதான். வெயில் காலத்தை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்துங்க இந்த மாதிரி சமைச்சு. Thank you friends.